என்னோடு மாங்காடு வாருங்களேன், அங்கு எழில் கொஞ்சும் காமாட்சி காணுங்களேன். விண்ணோடு புவியாளும் உமையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. என்னோடு மாங்காடு வாருங்களேன், அங்கு எழில் கொஞ்சும் காமாட்சி காணுங்களேன். விண்ணோடு புவியாளும் உமையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. ஐந்தணலில் தவக்காட்சி காணுங்களேன், நம் ஐயமெல்லாம் நீங்குவதை பாருங்களேன். பைந்தமிழில் பா ஒன்று பாடுங்களேன், நம் பக்க துணை அவள் இருப்பாள் கூடுங்களேன். என்னோடு மாங்காடு வாருங்களேன், அங்கு எழில் கொஞ்சும் காமாட்சி காணுங்களேன். விண்ணோடு புவியாளும் உமையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. மூவிரண்டு வாரங்கள் செல்லுங்களே, அவள் மகிமைகளை மற்றவர்க்கு சொல்லுங்களேன். நாவாலே காமாட்சி நவிலுங்களேன், பல நன்மையெல்லாம் சேருவதை உணருங்களேன். என்னோடு மாங்காடு வாருங்களேன், அங்கு எழில் கொஞ்சும் காமாட்சி காணுங்களேன். விண்ணோடு புவியாளும் உமையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் வணங்குங்களே, அந்த ஆதிசங்கரர் செயலை நினையுங்களே. மாறாத வினை மாற்றும் மாசக்தியே, அவள் மாங்காட்டில் குடிகொண்ட ஓம் சக்தியே. அவள் மாங்காட்டில் குடிகொண்ட ஓம் சக்தியே. என்னோடு மாங்காடு வாருங்களேன், அங்கு எழில் கொஞ்சும் காமாட்சி காணுங்களேன். விண்ணோடு புவியாளும் உமையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே, மன வேண்டுதலை தந்தருளும் அம்மையவளே. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. வந்திடடி பெண்ணே வந்திடடி, ஒரு ஆறு வாரம் நீ வந்திடடி. வந்திடுமே பெண்ணே வந்திடுமே, நல்ல வாழ்வும் வளமும் வந்திடுமே. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. சக்கரமாம் வாழ்க்கை சக்கரமாம், அது சுற்றுதடி அதன் இஷ்டப்படி. சக்கரமாம் அன்னை சக்கரமாம், அதை சுற்றிடுமாம் தர்ம நிஷ்டைப்படி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. இன்பமடில் வாழ்வில் இன்பமடி, தேவி இன்முகம் கண்டிட்டால் இன்பமடி. பொங்குமடி இன்பம் பொங்குமடி, இனி துன்பங்கள் என்பதே இல்லையடி.
கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. லோகமடி பூ லோகமடி, இந்த லோகத்திலே சொர்க்க லோகமடி. மா அடியில் நின்ற சேவடியால் இந்த மாங்காடு க்ஷேத்திரமே சொர்க்கமடி. மா அடியில் நின்ற சேவடியால் இந்த மாங்காடு க்ஷேத்திரமே சொர்க்கமடி. மா அடியில் நின்ற சேவடியால் இந்த மாங்காடு க்ஷேத்திரமே சொர்க்கமடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம காமாட்சி அம்மனை கும்பிடடி. கும்பிடடி பெண்ணே கும்பிடடி, நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. நம்ம குலமும் விளங்க கும்பிடடி. மாங்காட்டில் எடுத்து வைத்த காலடி, உயர் மாமரத்தடியில் நின்ற காலடி. பாங்கோடு பலனளிக்கும் காலடி, தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. மாங்காட்டில் எடுத்து வைத்த காலடி, உயர் மாமரத்தடியில் நின்ற காலடி. பாங்கோடு பலனளிக்கும் காலடி, தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. சீரான வாழ்வு தரும் காலடி, எங்கள் சிந்தையிலே நிறைந்து விட்ட காலடி. யாராலும் தொழுகின்ற காலடி, இனி யாதொன்றும் குறைவென்பதேதடி. மாங்காட்டில் எடுத்து வைத்த காலடி, உயர் மாமரத்தடியில் நின்ற காலடி. பாங்கோடு பலனளிக்கும் காலடி, தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. பரமசிவன் பத்தினியின் காலடி, மனப்பாபங்களை போக்கிவிடும் காலடி. வரமருளும் மாங்காட்டு காலடி, இந்த வையகத்தில் இதற்கு நிகர் ஏதடி. மாங்காட்டில் எடுத்து வைத்த காலடி, உயர் மாமரத்தடியில் நின்ற காலடி. பாங்கோடு பலனளிக்கும் காலடி, தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. எடுத்ததெல்லாம் முடித்து வைக்கும் காலடி, இந்த ஏழை என்னை வாழ வைக்கும் காலடி. தடுத்தென்னை ஆட்கொண்ட காலடி, எங்கள் தாயான காமாட்சி காலடி. மாங்காட்டில் எடுத்து வைத்த காலடி, உயர் மாமரத்தடியில் நின்ற காலடி. பாங்கோடு பலனளிக்கும் காலடி, தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி. தாழ் பணிந்தோரை காத்தருளும் காலடி.